என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு எனக்கே தெரிலங்க அப்படின்னு ஒரு சில பேர், ஒரு சில பசங்களாக இருக்கட்டும், ஒரு சில பொண்ணுங்களாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷனை தாண்டி என் வாழ்க்கை மட்டும் ஏன்டா இப்படி இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் கடவுளே இப்படி கஷ்டத்தை கொடுக்குற, அந்த மாதிரி ஒரு சில
அந்த மாதிரி அ- அதை யோசிக்கிறத விட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு பாருங்க. இது நம்மளுக்கு ஏன் நடக்கு ந- நடக்கிறது, சி it's like உங்க கையில எதுவும் கிடையாது. அது நடக்கணும்னு இருந்தால் அது நடந்து தான் ஆகும். ஸோ அதனால என்ன பண்ணலாம்னா, அடுத்து என்ன பண்ணலாம், உங்க கையில இருக்கிற விஷயத்த நீங்க பாருங்க. சி
லைஃப் வெறுப்பாக தான் போகுது. லவ் ஃபீல் தான்.
ஹாப்பியாக இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் கொஞ்சம் ஒரு கஷ்டமாக தான் இருக்குது எங்கள் வாழ்க்கைலாம். ரொம்ப சொல்கிற மாரிலாம் எங்கள் வாழ்க்கை எதிர்நோக்கி எதை நோக்கியும் போகல நாங்கள்.
டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஆனால் அது கிடையாதுங்க. வாழ்க்கைங்கிறது நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு
கூட போயிட்டு இருக்கேன். மற்றபடி வந்து எதுவும் ஃபோக்கஸ்டாலாம் இது பண்ணல, படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதில் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அது அதை தாண்டி பாசிட்டிவாக ஒன்று நம்ம லைஃப்பில் மூவ் பண்ணி கொண்டு போகிறது இருக்குது. அது அதை மாதிரி போகிற பசங்களும் இருக்காங்க, பொண்ணுங்களும் இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சில பேர் அப்படியே ஒரு சில பேர் வந்து லோன்லேயே உட்காந்துருப்பாங்க. என் வாழ்க்கை இப்படி இருக்கே, எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா? இல்லை, கற்றுக்க வேண்டிய விஷயம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒருத்தர் வந்து ஃபெயிலியர்னா அந்த ஃபெயிலியரே நினச்சிட்டு ஐயோ நமக்கு இப்படி ஆச்சே இப்படி ஆச்சேன்னு அதையே நம்ம பேஸ் பண்ணி அந்த ஒரு நெகட்டிவ் ஸ்பிரிட்டோட நம்ம சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரையும் நம்ம உருப்படவே மாட்டோம். இல்லை நமக்கு நடந்துருச்சு இந்த பிரச்சனை இப்படி நடந்துச்சு, நம்ம அடுத்தது எப்படி நம்ம அதை மூவ் பண்ணி கொண்டு போவோம் அப்படி தான் பார்க்கணும். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க லைக் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு லவ் ஃபெயிலியராக இருந்தாலும் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஸ்டடீஸாக இருக்கட்டும், எதுவோ what ever it is, எது நடந்தாலும் ஐயோ எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதோ அப்படின்னு உட்காந்து ஒப்பாரி வைப்பாங்க. அது ப இன்க்ளூடிங் பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு சில பொண்ணுங்க வந்து போல்டாக இருக்கும், ஒரு சில பசங்க பா நல்லா போல்டாக இருப்பாங்க. நான் மச்சான் அதெல்லாம் ஒரு விஷயமா தட்டி விடு அப்படின்ட்டு பசங்களும் போயிடுவாங்க. பொண்ணுங்க என்னன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நம்ம ஒரு கட்டு பிரியாணி வாங்கி சாப்பிட்டு கூலாக அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கிற பொண்ணுங்களும் இருக்காங்க. அதனால என்ன சொல்கிறேன்னா, நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை கடந்து போயிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பாசிட்டிவாக திங்க் பண்ணி லைஃப்பை மூவ் பண்ணிட்டு போகிறது தான். ஓகேவா? நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நெகட்டிவாக என்றைக்குமே வந்து யோசிச்சுட்டு தனிமையிலே இருந்துட்டு இருந்தேன்னா கடைசி வரைக்கும் வாழ்க்கை உருப்படாது, வீணாக தான் போயிடும். வாழ்க்கையா? என் வாழ்க்கை வந்து மீடியா, மக்களுடைய கருத்துக்கள், அந்த மாதிரி அவங்களுடைய கஷ்டங்கள் அதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்கறது, அதுதான் என் வாழ்க்கை. இப்போ அதை தான் நோக்கி போயிட்டுருக்கு. வேறு ஏதாவது சேஞ்சஸ் எப்போ யாருக்கு எப்படி மா மாற்றம் வரும்னு தெரியாதுங்க. நான் இன்றைக்கி வந்து மீ மீடியாவில் இருக்கேன், அந்த வேலைலாம் பண்ணுறேன்னா அடுத்து நமக்கு வேறு ஏதாவது லைஃப் ஸ்டைல் இருக்கும்.
அப்பப்போ நமக்கு இந்த நேரத்தை வந்து வீணாக்கக்கூடாது. நமக்கு இருக்கிற டைமை நமக்கு இருக்கிற டைமை குறுகிய காலம், எப்போ யாருக்கு எப்படி நடக்கும்னு தெரியாது. ஸோ இருக்கிற வரையும் லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகணும். நெகட்டிவாக வந்து யோசிச்சுட்டு இருக்காமல் பாசிட்டிவாக அடுத்தடுத்த விஷயம் என்ன பண்ணுமோ அதை பற்றி யோசிச்சுட்டு லைஃப்பை மூவ் பண்ணுங்கள். நெகட்டிவாக நடந்துச்சு, ஃபெயிலியராக ஆயிடுச்சுன்னு ஃபெயிலியரை பற்றி யோசிச்சிட்டே இருந்தேன்னா வாழ்க்கை வந்து உருப்படியாக லைஃப் கொண்டு பண்ண மூவ் பண்ணி கொண்டு போக முடியாது. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுதான் உங்கள் வாழ்க்கை. நேரத்தை வீணாக்காதீங்க. ரெண்டே பாயிண்ட் தான், முடிஞ்சிச்சு ஜோலி. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயத்தை கையாளணும் அப்படின்னா, ஒருத்தன் வந்து இப்போ நான் ஒரு எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டேன், எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, அந்த மாதிரி ஒரு ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு உட்காராம, தனிமையில் இருக்காமல், யார்கிட்டயாவது மச்சான் எனக்கு இப்படி ஆச்சுடா, அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். ஒன்று சுயமாக யோசிக்கணும், இல்லைன்னா மற்றவங்க சொல்கிறத கேட்கணும். அப்படி கேட்டால் ஏதாவது பண்ணலாம், ஏதாவது மா மாற்றலாம் அப்படின்னு தோணும். நீ குட்டையில் விழுந்த மட்டை மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து யோசிச்சிட்டே இருந்தேன்னா அடுத்து என்ன பண்ணணும்னு தோணாது. ஜோலி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். நமக்குள்ளே இருக்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டு ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக நம்ம இதை பண்ணலாம், இப்படி ஆயிடுச்சு இதை பண்ணலாம், நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக தட்டி போட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதுதான் வாழ்க்கை.